Tirupati Ezhumalaiyan கோவிலில் உள்ள லட்டு கவுண்டரில் தானியங்கி லட்டு டோக்கன்களை வழங்கும் கியோஸ்க் இயந்திரங்களை திருப்பதி தேவஸ்தானம் அறிமுகப்படுத்தியுள்ளது. ஐந்து தானியங்கி லட்டு டோக்கன்களை வழங்கும் கியோஸ்க் இயந்திரங்கள் தற்போது திருப்பதியில் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. பக்தர்கள் தங்கள் தரிசன டிக்கெட்டுகள் அல்லது டோக்கன்களில் உள்ள எண்ணை இயந்திரத்தில் பதிவு செய்து லட்டுகளின் எண்ணிக்கையை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதன் பிறகு தோன்றும் கியூஆர் கோடை பக்தர்கள் தங்கள் மொபைல் போன் மூலம் ஸ்கேன் செய்து பணம் செலுத்தினால் ஒரு ரசீது வரும். அந்த ரசீதுடன் நேரடியாக கவுண்டருக்கு சென்று லட்டுகளை பெறலாம். இந்த இயந்திரத்தின் மூலம் பத்து முதல் பதினைந்து லட்டுகள் வரை பெறலாம். எந்தவிதமான தரிசன டோக்கன்களோ டிக்கெட்டுகளோ இல்லாத பக்தர்கள் தங்கள் ஆதார் எண்ணை பதிவு செய்து இந்த இயந்திரத்தின் மூலம் இரண்டு லட்டுகள் வரை பெறலாம். லட்டுகளின் இருப்பு மற்றும் கூட்டத்தை பொறுத்து இந்த எண்ணிக்கை மாறுபடும் என்றும் தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. இந்த நடைமுறையை சில நாட்கள் தொடர்வதன் மூலம் இதில் உள்ள குறைகளை சரி செய்யவும் திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிகிறது. அன்னப்பிரசாத அறக்கட்டளைக்கு பக்தர்கள் எளிதாக நன்கொடைகளை வழங்க திருப்பதி தேவஸ்தானம் முதலில் இந்த வகையான கியோஸ்க் இயந்திரங்களை அறிமுகப்படுத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
యాడ నుంచి వచ్చినాడు వాడు?